Praise the Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே கடந்த நாளெல்லாம் நம்மை பாதுகாத்து கொண்டார். அவருடைய கிருபை பெரிதாக இருக்கிறது. இந்த நாளிலும் ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். யோபுவின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். யோபு 22:23. நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர், அக்கிரமத்தை உமது கூடாரத்துக்கு தூரமாக்குவீர். நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர், அக்கிரமத்தை உமது கூடாரத்துக்கு தூரமாக்குவீர் என்று சொல்லி யோபுவை பார்த்து அவருடைய நண்பரான எலிப்பாஸ் என்பவர் சொல்லுகிறார். சோதரம். யோபுடைய சூழ்நிலை நமக்கு நல்லா தெரியும். சம்சாரத்தில் வாசிக்கிற யோபு புஸ்தகம் ஃபுல்லாக வாசிக்கும் போது தெரியும் யோபு எப்படிப்பட்டவன் சொல்லி கர்த்தர் சர்டிஃபிகேட் கொடுக்கிறார். அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகுவனுமாகிய யோபு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட யோபுவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு பிரச்சனை. இங்கே யோபு தவறு செய்தனால் அவன் தண்டிக்கப்படவில்லை. அவன் ஆண்டவர் பக்கம் இருக்கிறானா இல்லை தேவனை தூசிக்கிறானா என்று சொல்லி ஒரு சின்ன டெஸ்ட் தான் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது வாசிக்கும் போது தெரியும். ஆனால் இவருடைய பிரச்சனை ஒரே நாளிலே பிள்ளைகள் எல்லாரும் மரித்து போகிறார்கள். அடுத்த நாளிலே அவருடைய ஆஸ்திகள் ஆடு மாடுகள் எல்லாம் மரித்து போகிறது. எல்லாம் ஒன்றில்லா நிலைமை. கடைசியில் யோபுடைய வாழ்க்கையில் உச்சம் தலை முதல் உள்ள கால் வரையிலும் கொடிய பருக்களால் நிறைக்கப்பட்டு அவன் உட்கார்ந்திருக்கிறான். இவன் எப்படிப்பட்டவன் ஜனங்களுக்கெல்லாம் தெரியும். நல்லவன், நல்ல ஆஸ்தி உடையவன் அப்படின்லாம் தெரியும். இருந்தாலும் பாருங்க, இவனுடைய இது பிரச்சனை வந்த உடனே எல்லாரும் இவனை விரோதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவர்களை பார்க்க வெகு ரொம்ப நெருக்கமாக நண்பர்கள் 3 பேர் வருகிறார்கள். வந்து அவரை துக்கம் விசாரித்து கொண்டு அவர் உட்கார்ந்திருக்க நிலைமையை பார்த்துட்டு பக்கத்திலே வந்து ஒரு வாரம் பேசாமல் உட்கார்ந்துருக்கிறான். என்ன பேசுன்னே தெரியல, அவ்வளோ துக்கம், பிரச்சனை. பாருங்க, அந்த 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 இடத்துல நம்ம வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய துக்கம் பெரிதாக இருந்தபடினாலே அவங்கள்ட்ட பேச துணியாமல் உட்காந்துருக்கிறாங்க. நம்மெல்லாம் ஒரு வியாதிஸ்தனை பார்க்க போனால் எவ்வளோ நேரம் பேசாமல் இருப்போம்? ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம். ஆனால் 7 நாள் பேசாமல் இருந்துட்டு கடைசியில் வாயை திறந்து பேச ஆரம்பித்தாங்க. பேசி பேசி கடைசியில் இந்த எலிப்பாஸ் என்பவன் சொல்லுகிறான், இங்கே நீர் பாருங்க, நீ சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர் என்று சொல்லப்பட்டிருக்கு. அருமையானவர்களே, இந்த வார்த்தையை சொல்லும்போது நீர் மறுபடியும் அப்போ அவங்க என்ன அங்கே நோக்கம் வருகிறது என்றால், பிரச்சனை பண்ணதுனால, கர்த்தருக்கு விரோதமாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது என்று சொல்லப்பட்டிருக்கிறது நினைக்கிறாங்க. ஜனங்களுடைய எண்ணங்கள் அப்படித்தான். இவன் எப்படி, ஏன் இவன் குருடனாய் பிறந்தான் என்று கேட்கும்போது இவன் செய்த பாவம், முன்னார் செய்த பாவம் என்று சொல்லி யோவான்ல வாசிக்கிறோம் அல்லவா? அப்படியானால் யாராவது தவறு செஞ்சாதான் இப்படி நடக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
தவறு செய்யாமல் இருந்தாலும் கூட நடக்கும், டெஸ்ட் பண்ணுறதுக்காக கூட நடக்கும், அது நமக்கு தெரியாது. சோதரம். இங்கே யோபுன் வாழ்க்கையில் அவன் தவறு செஞ்சதுனால அவனுக்கு பிரச்சனை வரல. ஆனால் நண்பர்கள் சொல்றாங்க, நீர் என்ன செய்யும், சர்வ மனம் திரும்பும். நீ நிறைய தப்பு பண்ணியிருக்கிறீரு, அதை மனம் திரும்பி வந்தால் திரும்ப கட்டப்படுவீர். சோதரம். ஒரு வேளை தவறு செஞ்சிருந்தாலும் செய்யாமல் இருந்தாலும் பிரச்சனை வரும்போது நம்ம எங்கே தான் மறுபடியும் வர வேண்டும்? வசனம் சொல்லுது, நாம் சர்வ வல்லவரிடத்திலே வர வேண்டும். அவரே நம்மை அழித்தார். பாருங்க, அங்க வந்து ஆண்டவர் எதுவுமே செய்யலை, செஞ்சதெல்லாம் பிசாசு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறான். அவனை எவ்வளோ எடுத்து பாரும், தூசிக்காரன் பாரும் என்று டெஸ்ட் நடந்துட்டு இருக்குது. ஆன்னு சொல்லிட்டாரு, அவன் உயிர் மேலே கையை வைக்காத, என்னென்னு செஞ்சுக்கோன்னு சொல்லும் போது தான் பிசாசு ஒன்றொன்னா எடுக்கிறான். இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் இருந்த எல்லாவற்றையும் இழந்து போகிற சூழல்கள் வரலாம். பாரு, யோபு போல ஒரு சூழல் வரலாம். ஆனால் தைரியமாக இருக்க வேண்டும். வசனங்கள் சொல்லுது, மறுபடியும் சர்வ வல்லவரிடத்தில் அந்த அந்த நம்ம சர்வத்தையும் ஆளக்கூடிய அந்த தேவனிடத்திலே திரும்ப அவர் கூடயே நாம் வரலாம், இருக்கலாம், அவர் கூடயே இருப்போம். சோதரம். ஏனென்றால் யோபுடைய வார்த்தை, கடைசி வார்த்தை என்ன சொல்லப்படுறது? யோபு சொல்றான் பாருங்க, கர்த்தர் கொடுத்தார் கர்த்தர் எடுத்தார் தான் சொல்றான். அவனுக்கு தெரியல, கர்த்தருடைய பெர்மிஷனோடு தான் பிசாசு எடுத்தாலும் கர்த்தர் எடுத்தார் என்று சொல்லுகிறான். இங்கே அவனுடைய நண்பன் அப்படின்னு சொல்றான், நீ அவரிடத்துல மனம் திரும்பி என்ன செய்யும், சர்வத்தில் நீங்க என்ன செய்யும், அவரிடத்துல திரும்பினால், சர்வத்தில் திரும்பினால், மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர். பிரச்சனை மறுபடி பாருங்க, உங்க பிரச்சனை இருக்கு உண்மைதான், நீ மறுபடியும் சர்வத்தில் வாங்க. இப்ப தூரமா போனது போல அவன் நினைச்சிட்டு இருக்கிறான். இன்றைக்கு அருமையானவர்களே, நல்லதோ கெட்டதோ பிரச்சனைகள் நமக்கு வந்து விட்டால் நம்ம எங்க திரும்ப போக வேண்டும்? தர்மியான கால வேளையிலே கர்த்தர் கூட சொல்லுகிறார், நீங்கள் கஷ்டத்தில் மாட்டி விட்டீர்கள் என்றால், பிரச்சனை மாட்டி விட்டீர்கள், அது நம்ம செய்த தவறுனாலேயோ இல்லை தவறு இல்லாத இருக்குனாலேயோ இது நம்மை சோதிக்க முடியும். பிசாசுகள் கொண்டு வரும் காரியங்களிலே நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் அது திரும்ப நம்ம கட்டப்படுவோம் என்று சொல்லி பார்க்கும்போது நாம் மறுபடியும் கர்த்தரிடத்தில் தான் வர வேண்டும். அப்போ அவன் டெஸ்ட் வைக்கும்போது பாருங்க, மனைவி கூட டெஸ்ட் வைக்கிறான், மனைவி வச்சு பேச வைக்கிறான், நண்பர்களை வச்சு பேச வைக்கிறான். எல்லாரும் பேசுகிற போதும் கூட அவன் சொல்றான், நன்மை கர்த்தரிடத்தில் நன்மை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமா என்று சொல்லி ஆண்டவருக்கு விரோதமாக தவறு செய்யாம அவனுடைய வார்த்தைகள்லாம் இருக்கிறது. அதுதான் நம்ம வாசிக்கிறோம். ஆனபடினால்தான் நண்பர்கள் சொல்லும் போது கூட ஒன்றும் அவன் பேசலை, ஒன்றும் பேசலை. சோதரம். ஒருவேளை அவன் மறுபடி பாருங்க, அவனுடைய சரித்திரத்தில் வாசிக்கும் போது அவனோட பிள்ளைகள் எல்லாம் என்ன செய்வாங்களாம், மது அறிந்து விட்டு ஏதாவது தவறு ஒரு பண்ணியிருப்பாங்க, அது மாத்திரமல்ல தவறாய் கர்த்தரை பேசியிருக்கலாம்னு சொல்லி அவருக்காகவே அவன் பலி போட்டு அவன் பாவ மன்னிப்பு என்று பலி போடுவான். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன், அப்படிப்பட்ட உத்தமன், நீதிமான், சன்மார்க்கன், தேவனுக்கு பயப்படுற மனுஷனுக்கு வந்த காரியத்தை நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க.
அவனுக்கே அப்படி இருந்தால் இன்றைக்கு நமக்கு ஏன் வராது? பிரச்சனைகள் வந்தாலும் பரவாயில்ல, நாம் கர்த்தரிடத்தில் என்ன செய்வோம்? சர்வரிடத்தில் சேர்ந்தால், மனம் திரும்பினால், மறுபடியும் கர்த்தரிடத்தில் நாம் போனால் திரும்ப கட்டப்படும். நீங்கள் திரும்ப கட்டப்படுவீர்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இந்த கால நாட்கள் இருந்தால் நீங்கள் பயப்படாதீங்க. உங்களை ஆண்டவர் திரும்ப கட்டி எழுப்புவார். திரும்ப உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். நீங்கள் இழந்து போனதெல்லாம் கொடுப்போம். எப்படி யோபுக்கு இரட்டத்தனையாக கொடுத்தாரோ அதே போல திரும்ப கொடுப்பார். நம்ம செய்ய வேண்டியது அவரிடத்தில், சர்வ அவரிடத்திலேயே மனம் திரும்ப வேண்டும். வேற எங்கேயும் சில சமயம் கோவிச்சுட்டு ஓடிடுவாங்க. ஓ, கர்த்தர் கண் இல்லையா, அது இல்லையா, அவர் என்னை கண்டுக்கவில்லையே, என்னுடைய ஜெபத்தை கேட்கலையே, என் பிரச்சனை சூழ்நிலை பார்க்கலன்னு அப்படியே கர்த்தரோட தூரம் போயிடுவாங்க. அதுக்காக தான் எதிர்பார்த்திருந்தான் பிசாசு. ஆனால் யோபு வாழ்க்கை அப்படி நடக்கவில்லை. கடைசி நிமிஷம் வரை நடக்கவில்லை. அவன் வாழ்க்கையில் நீங்கள் படிக்கும்போது கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அந்நாமத்துக்கு சோத்திரம், நான் நிர்வாணியா வந்தேன், நிர்வாணியா போவேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி கர்த்தரிடத்திலே அவன் திரும்பினான் மறுபடியும். அதான் சொல்லப்படுறது, நாம் பிரச்சனை வரும்போது நாம் எங்கே திரும்பி கொண்டிருக்கிறோம்? பிரச்சனை வரும்போது யாரிடத்தில் ஓடுகிறோம்? பிரச்சனை வரும்போது வாயில் என்ன வார்த்தை வருகிறது? தேவனை தூஷிக்கிறோமா? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லி மனைவி சொல்லுகிறாள். யோபின் மனைவி சொல்லும்போது அவர் சொல்றான், பைத்தியக்காரி போல பேசுகிறாயே, நன்மை பெற்ற நாம், தேவன் நன்மை பெற்ற நாம் தீமை பெற வேண்டாமா? அப்போ இவன் கர்த்தர் தான் தீமை கொடுத்துட்டான்னு நினைக்கிறான். அப்படி நினைச்சாலும் ஆண்டவரை தூஷிக்கிறதுக்கு வெறுக்கிறதுக்கு அவனுக்கு இஷ்டம் இல்லை. இன்றைக்கு அப்படிப்பட்ட இருதயத்தான் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த நாட்கள் அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையில யோபை போல பிரச்சனையா, கஷ்டமா, கவலையா, வேதனையா, எல்லா பக்கமும் நெருக்கமா இருந்ததெல்லாம் அழிஞ்சு போச்சா, ஒன்றுமே இல்லை என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் உங்களை பார்க்கிறார். நீங்கள் அவரிடத்தில் திரும்பினால் நீங்கள் திரும்ப கட்டப்படுவீர்கள். திரும்ப இரட்டத்தனையின் ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும் என்று இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். இந்த வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொண்டால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். நீ சர்வரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர். அது மாத்திரமல்ல, அக்கிரமத்தை உமது கூடாரத்துக்கு தூரமாக்கும். ஆண்டவர் பிரியமில்லாமல் பேசுகிற பேச்சிலிருந்து உங்களை தூரமாக்குங்க. இனிமேல் அப்படிப்பட்ட பேச்சு நான் பேச மாட்டேன் ஆண்டவரே. நான் உண்மை வெறுத்து பேச மாட்டேன், உண்மை தூஷணமாக பேச மாட்டேன், உமக்கு உம்முடைய நாமத்துக்கு நான் என்ன செய்ய மாட்டேன், துர்ச்செய்தியை கொண்டு வர மாட்டேன், உன் நாம மகிமைக்காகத்தான் நான் பேசுவேன் என்று சொல்லி அக்கிரமத்தை தூரப்படுத்துங்க. கர்த்தரிடத்தில் சேருங்க. உங்களை பிரச்சனை எல்லாவற்றையும் கர்த்தர் தலைகீழாய் மாற்றி போடுவார். யோபுவை மாற்றினவர் உங்களையும் மாற்றுவார். யோபுவை இரட்டத்தினை ஆசீர்வதித்தவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. காரணம், வசனம் ஒரு நாளும் மாறாதது. நாம தான் மாறிக்கிட்டே இருக்கோம். சூழ்நிலைக்கு தக்க மாறிடுவோம், பேசிடுவோம். கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களோடு சொல்ற காரியம், நீங்கள் சர்வ வல்லிடத்தில் நீங்கள் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்பட வேண்டும். ஒப்பு கொடுக்கலாமா? கர்த்தர் உங்களுக்காக யாவை செய்து முடிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பிதாவே, நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தினாலே இந்த அருமையான காலை வேளையில் இந்த பிள்ளைகள் எல்லாரையும் தொட்டு ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, உம்மிடத்தில் திரும்ப உதவி செய்யுங்க. பிரச்சனை வரும்போது உம்மை விட்டு ஓடாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. அக்கிரமத்தை எங்கள் ஆண்டவரே அவர்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. வசனத்தில் நடக்கட்டும், ஆசீர்வதிங்க. யோபு போல இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் சர்வ மறுபடியும் திரும்புங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் உங்களை மாற்றி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தில் கொண்டு வருவார். யோபு ஆசீர்வாதத்தில் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து ஜெபியுங்கள், கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை நாம் சந்திக்கும் வரையிலும் தேவன் தாமே நம்ம எல்லாரையும் பரிபூரணமான ஆசீர்வாதத்தில் நிரப்புவாராக. ஆமென்.